Hi friends, இந்த வாரத்திற்குரிய சகல காரியங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. லூக்கா 10ஆம் அதிகாரம் 30வது வசனம் வாசிக்கும் பொழுது, இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி அவனை குற்றூராக விட்டு போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த காரியத்தை நம்ம பார்க்கும்பொழுது, நான் உங்களிடத்துல இந்த திங்கட்கிழமை காலை வேளையில சொல்லுகிற காரியம் என்றால், ஒருவேளை நீங்களும் அந்த மனுஷனை போல உடைக்கப்பட்டிருப்பீங்கன்னா, காயப்பட்டிருப்பீங்கன்னா, துக்கத்தோடு இருப்பீங்கன்னா, மீண்டும் என்னால் எழுந்துக்க முடியாது, அவ்வளோதாங்க முடிந்தது என்று நினைப்பீங்கன்னா, வசனம் சொல்லுது. நீங்க 31வது வசனத்திலிருந்து 33வது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அங்க ஒரு ஆசாரியர் வருகிறார், அவர் விலகி போகிறார். ஒரு லேவியர் வருகிறார், அவரும் விலகி போகிறார். தொடர்ந்து அங்க ஒரு நல்ல சமாரியன் வருகிறதை நீங்க பார்க்க முடியும். அந்த சமாரியன் வந்து அந்த மனுஷன் மீது மனதுருகி, இந்த 34வது வசனம் நீங்க வாசிக்கும் பொழுது, அவனுடைய காயங்களெல்லாம் சுத்தப்படுத்தி அவனை சத்திரக்காரன் இடத்துல வந்து அவன் விட்டு போகிறதை நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு உங்க சூழ்நிலைகள் மத்தியில இந்த வேத வசனத்தின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்க்கும் பொழுது சில நபர்கள் உங்களை விட்டு விலகி போலாங்க, சில நபர்கள் உங்களை பார்த்தும் பார்க்காத போல போலாங்க, நீங்கள் விழுந்திருக்கிற நிலையை பார்த்து, ஏன்னா எழுந்திருக்க முடியாது என்று தெரியும். ஆனா நம்முடைய நல்ல சமாரியனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை அந்த நிலையில விட்டு போகிறவர் அல்ல. அந்த சூழ்நிலை மத்தியிலிருந்து உங்களை மீண்டும் ஒரு புது பலன் அடைய செய்கிறதுக்கு அவர் உங்கள் காயங்களை கட்டி உங்களை புதுப்பித்து உங்களை மீண்டும் பலன் அடைய செய்து உங்களுடைய நீங்க சென்று அடைய வேண்டிய இலக்கை அவர் அடைய செய்வாருங்க. தொடர்ந்து நீங்க அந்த நல்ல சமாரியனுடைய உதவியை நாடி உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you. Amen.